மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையிலே இந்த அரசில் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அறம் சார்ந்த இந்த துறை என்பதால் பக்தர்களுக்கு மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுடைய பொருளாதார உயர்விற்கும் அவருடைய படிப்பு உயர்விற்கும் அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வதற்கு பல்வேறு புதிய தொழில் முனைவதற்கும் இந்த அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் பள்ளி கல்லூரி என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஐந்து பள்ளிகளும் பத்து கல்லூரிகளும் இந்த துறையினுடைய செயல்பாட்டில் இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு மாணவ செல்வங்கள் பயின்று வருகிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதல் முதலில் திராவிட மாடல் ஆட்சியில் பழனி திருக்கோயிலில் மதிய உணவு இலவசமாக வழங்க கட்டணமில்லாமல் வழங்கப்பட்டு ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய துறை ஆன்மீகத்துறை, அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு அந்த திருக்கோயிலேயே காலை சிற்றுண்டியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தால் நாலாயிரத்தி ஐநூறு மாணவ செல்வங்கள் பயன்பெறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையிலே பழனி திருக்கோயிலே உண்டு உறைவிடமாக இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இலவசமாக மூன்று வேளையும் விடுமுறை நாட்களையும் சேர்த்து உணவு வழங்குகிற திட்டத்தையும் அறிவித்திருக்கின்றோம். வெகு விரைவில் அதை பழனியிலே தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நான்கு புதிய அரசு கலைக்கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. அவையும் தற்போது செம்மையாக நடந்து கொண்டு வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு ஆய்வறைகள், அதேபோல் நூலகங்கள், அந்த கல்லூரிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகள், அதோடு மாணவ செல்வங்களுக்கு கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி என்று அனைத்தும் தனியார் கல்லூரிகள் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உருவாக்கி வருகின்றோம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று எடுத்துக்கொண்டால் இப்போது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலேயே தொள்ளாயிரத்தி எண்பது பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். தனியார் பள்ளி கல்லூரிகள் எப்படி இருக்கின்றதோ அதற்கு இணையாக இந்த கல்லூரி இந்த பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரியும் தனியாரிடமிருந்து அவர்களால் இதை நடத்த முடியவில்லை என்று நீதிமன்ற உத்தரவுப்படி இது மூடுகின்ற நிலை இருக்கின்ற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் இது துறையே எடுத்து செயல்பட உத்தரவிட்டார். இன்றைக்கு அந்த தொள்ளாயிரத்தி எண்பது பிள்ளைகளும் முதல்வரை கல்வி தந்த கடவுளாக போற்றுகிறார்கள். இது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பு சமயபுரம் மற்றும் ஏகாம்பரநாதர் திருக்கோயில்களில் செவிலியர் பயிற்சி பள்ளியை துவங்குவோம் என்று அறிவித்திருந்தோம்.
அடுத்து திருச்சியிலே ஒரு கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை பயிற்சி கூடத்தை தொடங்குவதாக அறிவித்திருந்தோம். அதற்கு காரணம், காலகாலங்களில் நம்மளுடைய தமிழகத்துடைய கட்டிடம் மற்றும் சிற்பக்கலை என்பது உலகத்தையே உற்று நோக்கி பார்க்க வைத்த ஒரு துறை. அந்த துறையினுடைய பயிற்சி பெற்ற கட்டடக்கலை வல்லுநர்கள் ஸ்தபதிகள் குறைந்து வருகின்ற காரணத்தால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஸ்தபதிகளுக்கென்று தனியாக ஒரு தேர்வை நடத்தி புதிய ஸ்தபதிகளை நாம் துறையின் சார்பில் தேர்வு செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் பெருகி வருகின்ற இந்த கலநயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த துறைக்கு உண்டு என்பதால் புதிதாக ஒரு கோயில் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியை ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் சார்பிலே ஏற்படுத்த உள்ளோம். அதற்குண்டான ஆய்வும் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நானும் துறையுடைய செயலாளர் ஆணையாளர் அவர்களும் மேற்கொள்ள இருக்கின்றோம். பாலிடெக்னிக் கல்லூரி மருதமலையிலே ஒன்று அமைப்பதற்குண்டான அடிப்படை கட்ட கட்டமைப்பிற்குண்டான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முறையாக அனுமதிகள், அதோடு கட்டடக்கலை வல்லுநர்களை வைத்து அதற்குண்டான வரைபடங்கள், அதேபோல் மண் பரிசோதனை போன்றவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தில் வருகின்ற தைத்திங்களில் வருகின்ற தைத்திங்களில் உடனடியாக செவிலியர் பயிற்சி பள்ளி ஒன்று இந்த தற்காலிக ஏற்பாடாக தொடங்க இருக்கின்றோம். அப்படி தொடங்குகின்ற அந்த பயிற்சி பள்ளியில் ப்ளஸ் டூ முடித்தவர்களாக இருந்தால் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அகடாமிக் இயரில் புதிதாக வருகின்ற மாணவர்களையும் சேர்த்து கொள்ள இருக்கின்றோம். ஓர் ஆண்டுக்கு அறுபதிலிருந்து நூறு பேர் பயிற்சி அளிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக துவக்கிட உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான அதற்குண்டான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த செவிலியர் பயிற்சி பள்ளிக்கு ஓய்வு பெற்ற டாக்டர் நாராயணபாபு அவர்கள் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் தற்போது பொறுப்பு அலுவலராக இருப்ப இருப்பவரை இதற்கு துணைத் தலைவராக நியமித்திருக்கின்றோம். அவர் இதற்குண்டான ஆக்கப்பூர்வமான பணிகள் சட்டத்திட்டத்திற்குட்பட்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே இந்து சமய அறநிலைத்துறையில் இதுவரையில் இல்லாத ஒரு பயிற்சி வகுப்பான செவிலியர் பயிற்சி பள்ளி தொடங்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, நாதஸ்வரம் மற்றும் இசை பயிற்சி பள்ளி, திவ்ய பிரபந்த பயிற்சி பள்ளி, ஓதுவார் பயிற்சி பள்ளி என்று ஆன்மீகம் சார்ந்த பயிற்சி பள்ளிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சட்டமன்ற அறிவிப்பின்படி மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை துரிதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தினுடைய பரப்பளவு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு ஏக்கர்.
முழுவதும் இது துறையினில் இருந்தாலும் இது சார்ந்து எந்த விதமான பலனும் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. பள்ளி கட்டிடம் மாத்திரம் இதில் எடுத்துக்கொண்டால் ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர். இந்த இடத்தையும் பள்ளி கட்டிடத்தை ஒரு கலவல செட்டி சேரிட்டபிள் ட்ரஸ்டிடமிருந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த பள்ளிக்கு பத்தரை கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிய ப வகுப்பறைகள் உருவாக்கப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களே இந்த வகுப்பறைகளையும் திறந்து வைத்தார். இந்த பள்ளிக்கு அரசு வழங்குகின்ற காலை சிற்றுண்டி திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு மாண்புமிகு முதல முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இதில் மீதம் இருக்கின்ற இடமான நர்சிங் கல்லூரி அமைக்கப்பட உள்ள இடத்தின் பரப்பளவு நாலு புள்ளி நாலு ஒன்பது ஏக்கர் ஆகும். ஒட்டுமொத்தமாக வணிக கட்டிடங்கள் ஒரு புள்ளி நாற்பத்தி ரெண்டு ஏக்கரிலே செயல்பட்டு வருகின்றது. ஒட்டுமொத்த பரப்பளவு என்பது ஏழு புள்ளி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பளவு. இது துறை சார்ந்து எந்த விதமான பயன்பாட்டிலும் இல்லாத நிலையில் பல்வேறு ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்து ஏழு புள்ளி எட்டு ஏக்கர் நிலம் இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்தை பயனுள்ள வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் பள்ளிக்கூடம், செவிலியர் பயிற்சி பள்ளி போன்றவை திறந்து வைப்பதில் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய எண்ணங்கள், குறிக்கோள்களை நிறைவேற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் குடமுழுக்கான பணிகள் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
டிசம்பர் எட்டாம் தேதி அதுக்கு குடமுழுக்கு உண்டான நாள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலை சார்ந்த அனைத்து பணிகளும் நிறைவு நிறைவு பெற்றுவிடும். திருக்கோயிலுக்கு பின்புறம் உள்ள கல்கார மண்டபங்கள் போன்ற மண்டபங்கள் பணி அதை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அதற்கு அர்ச்சகர்களிடமும் கருத்து கேட்கப்பட்டது, அவர்களும் ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். டிசம்பர் எட்டாம் தேதி அந்த திருக்கோயிலுடைய திருப்பணி குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெறும்.
சார், இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாழியம்மன் கோவிலை கையகப்படுத்தக்கூடிய பணியை திமுக அரசு கைவிட வேண்டும்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அங்க என்ன சார் நடக்குது? விளக்கம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காரு சார். நீங்க
சார், ஆங்கிலேயர் ஆட்சி காலங்கள் தொடர்ந்து தனியாரிடமிருந்த திருக்கோயில்கள் எந்த நோக்கத்திற்காக இந்து சமய அறநிலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதோ, இந்த துறை ஏற்படுத்தப்பட்டதோ அந்த நோக்கத்தை நோக்கி இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தவறு நடக்காத பட்சத்தில் சிறந்த முறையில் நிர்வாகம் நடக்கின்ற இடங்களில் இந்து சமய அறநிலைத்துறை தலையிடாது. இது மாண்புமிகு முதல்வர் அவருடைய உத்தரவு. தவறுகள் ஏதேனும் நடக்கின்ற பட்சத்தில் புகார்கள் வருகின்ற பொழுது அதை விசாரிக்கின்ற பொறுப்பு துறைக்கு இருக்கின்றது. அப்படி விசாரணையில் இன்னார் இனியவர் என்றில்லாமல் தவறு என்று நிரூபிக்கப்படுகின்ற தவறு என்று நிரூபிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக துறையினுடைய சட்டத்திட்டத்திற்குட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே மடியிலே கனமில்லை என்றால் பதற வேண்டிய அவசியம் நயினார் நாகேந்திரன் அன்பு அண்ணனுக்கு இல்லை.
இந்த கோவை
முதலமைச்சர் தரப்பை வலுப்படுத்த மேலும் பலர் திமுக இணைவாங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மனோஜ் திமுக இணைந்திருக்கிறார். இன்னும் பலர் எதிர்பார்க்கலாமா?
எப்படி சொல்லுவதென்றால் இதற்கு வெயிட் அண்ட் சி என்று தான் பதில் சொல்ல முடியும்.
மீண்டும் சென்னை மாவட்டத்திலிருந்து இருக்கா?
ம்
சென்னை மாவட்டத்திலிருந்து இணைப்புக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இணைப்பு என்பது இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உறுதியான நடவடிக்கைகள், இந்த மக்கள் மேம்பாட்டிற்காக அவர் எடுத்துக்கொள்ளுகின்ற பணிகள், அவர் மேற்கொள்ளுகின்ற சிரமங்கள், அவர் எதிர்த்து நிற்க வேண்டிய பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள், போதிய பொருளாதாரம் இல்லை, ஒன்றிய அரசினுடைய வஞ்சனை ஒரு புறம், மறுபுறம் தமிழகத்திலே இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் நல்லவை எவற்றுக்கும் துணை வராமல் அல்லவைகளே இதன் மீது வாரி தூற்றுகின்ற ஒரு நிலை, இதையெல்லாம் புரிந்த உண்மையான மக்கள் நலனில் அக்கறை கொண்ட, உண்மையான மக்களுடைய வளர்ச்சியில் நேசம் கொண்ட பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த இயக்கத்தை நோக்கி வரத்தான் செய்வார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவரின் கரங்கள் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் வலுப்பெறும். சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக வெல்வோம். இருநூறு என்று வரலாற்றை மாண்புமிகு முதல்வர் படைத்து காட்டுவார்.
அதிமுக செல்லும் இடமெல்லாம் திமுக ஆட்சி எப்போது முடியும், அதிமுக எப்போ வரும் மக்கள் கேட்கிறாருன்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசியிருக்காரு.
அவருடைய கட்சியின் இன்றைய தற்காலிக பொதுச் செயலாளராக இருப்பவர் தலைமை எப்பொழுது ஒழியும் என்று தான் அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்கின்றனர். இதை நாங்கள் கண்கூடாக ஆங்காங்கு பார்க்கிறோம், கேட்கிறோம்.
இல்லை, இப்போ கோவையில் மா கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் விவகாரத்தில் தமிழகத்துக்கு சட்ட ஒழுங்கே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு பாஜக விமர்சனத்தை வைக்கிற மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து.
நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மூன்று பேர்களை தப்பி ஓட முயன்றவர்களை சுட்டுப்பிடித்து அவர்கள் நீதிமன்றத்திற்கு முன்பு நிறுத்திய ஆட்சி இந்த ஆட்சி. சட்டம் ஒழுங்கு எப்பொழுது கெடுகிறது என்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடு கெடுகிறது என்று சொல்லலாம். குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடுகிறது என்று சொல்லலாம். முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், முப்பது நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்து அதற்குண்டான நீதிமன்றத்தின் வழக்கை நடத்தி உரிய தண்டனை விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். இதற்கு மேல் ஒரு அரசாங்கம் எப்படி விரைவாக செயல்பட முடியும் என்று அவர் அறிவுறுத்தினால், ஒருபுறம் நடப்பதற்கு முன்பு காப்பது, நடந்த பிறகு அதனுடைய நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது, தீவிரப்படுத்துவது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சாட்சி.
போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சீரழியுதுன்னு எல் முருகன் சொல்றாரு. அதுக்கு எல் முருகன் அவர் வந்து போதைப் பொருளுடைய இது அதிகமாக இருக்கு, அதனால தான் இந்த மாதிரி விபரீதமான விஷயங்கள்.
யாரு சார்? அவர்களுடைய நோக்கம் குற்றச்சாட்டு சொல்வது என்பதுதான். ஆட்சியில் இருப்பு இருக்கின்ற போது ஆங்காங்கு நடைபெறுகின்ற தவறுகளுக்கு நடவடிக்கை இல்லை என்றால் தான் பொறுப்பேற்க முடியும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் சட்டம் ஒழுங்கோ இது போன்ற மக்களை சீரழிக்கின்ற எந்த உபாதையான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்றார். அதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே குற்றம் நடப்பதற்கு முன் தடுப்பது ஒன்று, குற்றம் நடந்த பிறகு அதற்குரிய நடவடிக்கை எடுப்பது ஒன்று. இதை இரண்டும் இந்த அரசு செவ்வனவே ஒரு ரயிலுக்கு இருக்கின்ற இரண்டு தண்டவாளங்களைப் போல் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது.
எஸ்ஐஆர் பணிகளை தமிழகத்தில் தொடங்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, அனைத்து கூட்டம் வழக்கு பதிந்தாலும் அவங்க பணிகளை தொடங்கியிருக்காங்க.
எந்த சூழல் வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் படைத்த சிப்பாய்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் உருவாக்கி இருக்கின்றார். களத்திலே நேற்றைக்கு கூட பார்த்திருப்பீர்கள், எல்லா இடத்திலேயும் இந்த பிஎல்ஏ டூக்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற இடத்தில் நிறைவாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த இயக்கம் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம், மக்களோடு பயணிக்கின்ற இயக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு தீர்க்கதரிசியான அரசியல்வாதி, தொலைநோக்கு பார்வை கொண்டவர். ஆகவே எந்த சூழல் வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றலை இயக்கத் தோழர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கின்றார். எஸ்ஐஆர்எல்ல அமலாக்கத்துறை, இடி, சிபிஐ போன்ற எஃப்ஐஆர்களையும் இந்த இயக்கம் உறுதியாக சந்திக்கும்.
இது போன்ற ஊழல் ஊழல்களை எல்லாம் மறைக்கத்தான் எஸ்ஐஆர் திமுக அரசு எதிர்க்குதுன்னு நேற்று முன்தினம் வந்து எல் முருகன் சொல்லியிருக்காரு.
எதிர்கட்சிகள் எதையெல்லாம் எதிர்க்கிறதோ அதற்கெல்லாம் இப்படி பட்டம் சூட்டுவதுதான் முருகர் வேலோடு புறப்பட்டு தோல்வி கண்ட முருகனுக்கு பழக்கம்.